அண்மையில் நடைபெற்ற வரக்காபொல தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவையின் ஆறாவது ஆண்டு நிறைவு விழாவின் போது சர்வமத தலைவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பெருந்தோட்ட சமூகத்தின் கனவுகள் எனும் தொனிப்பொருளில் கொழும்பு ஏழு மகாவலி கேந்திர நிலைய காமினி திசாநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்தில் மே மாதம் பதினெட்டாம் திகதி நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்திய தூதரகத்தின் ஆலோசகர் எல்டாஸ் மேத்யூ புன்னூஸ், அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான தேசிய செயலக பதிவாளர் நாயகம் சஞ்சீவ விமலகுணரத்ன ஆகியோர் அதிதிகளாக கலந்து கொண்டனர். இந்திய வம்சாவளி மக்களின் உலகளாவிய அமைப்பின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பி பி தேவராஜ் விசேட அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். இருபது வருடங்களுக்கும் மேலாக இலங்கை திருநாட்டில் சமயங்களுக்கிடையிலும் இனங்களுக்கிடையிலும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் நான்கு மதங்களையும் சேர்ந்த சமய தலைவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். பௌத்த மதம் சார்பில் கலாநிதி கௌரவ கலகம தம்மரன்சி நாயக்க தேரர், இந்து மதம் சார்பில் சிவஸ்ரீ கலாநிதி ராமச்சந்திர பாபு சர்மா குருக்கள், இஸ்லாம் மதம் சார்பில் அல்ஹாஜ் அசைத் அல்ஹாபில் கலாநிதி ஹசன் மௌலானா அல் காதிரி, கிறிஸ்தவ மதம் சார்பில் கலாநிதி நிஷான் குரே பாதிரியார் ஆகியோருக்கு தமிழ் அபிவிருத்தி பேரவை சார்பாக பேரவையின் தேசிய தலைவர் திருமதி கோமதி அம்மாள் அவர்களால் கௌரவ சமாதான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
வரகபொலை தமிழ் சமூக அபிவிருத்தி சங்கம் இன்னும் சிறப்படைய இந்நேரத்தில் முஸ்லீம் சமூகம் சார்பாக இஸ்லாமியருடைய இஸ்லாம் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.